வணக்கம் குழந்தைகளா. இன்று நாம் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் நாள் ஆறு பணித்தாள் ஆறு பார்க்க போகிறோம். முதல் கணக்கு எட்டாயிரத்தி எழுபத்தி மூணு கூட்டல் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இப்போ இது இரண்டு எண்கள் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? கூட்ட சொல்லியிருக்காங்க. கூட்டல் செய்கிறப்போ இலக்கங்களை சரிவர போடணும். அப்போ தான் நம்மளுக்கு விடை சரியாக வரும். ஒன்றுகள்லேருந்து போட்டுக்கோங்க. மூன்று ஏழு பூஜ்ஜியம் எட்டு. அதே மாதிரி இங்கே ஒன்பது இரண்டு ஐந்து ஐந்து. இப்போ கூட்டலாமா? மூன்று ஒன்பதும் பனிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று. எட்டு எட்டும் இரண்டும் பத்துக்கு பூஜ்ஜியம், மீதி ஒன்று. ஒன்றும் ஐந்தும் ஆறு, எட்டும் ஐந்தும் பதிமூன்று. அப்போ விடை என்ன வந்துச்சு? பதிமூணாயிரத்தி அறுநூத்தி இரண்டு. இதான் முதல் கணக்கான விடை.
இப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்க. கழிக்கவும் சொல்லிட்டு ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. நான்காயிரம் கழித்தல் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்கு. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். சரிங்களா? கழிக்கலாமா? இப்போது ஒன்றுகள்லேருந்து ஒன்றுகள்லேருந்து நாலாக கழிக்கணும். ஒன்றுகளில் பூஜ்ஜியம் இருக்குது, பூஜ்ஜியத்துலேருந்து நாலாக கழிக்க இயலாது. அப்போ பத்துக்களில் பார்க்கணும், இனம் மாற்றி கழிக்கணும். பத்துக்களில் பூஜ்ஜியம் இருக்குது, அங்கேயும் கழிக்க இயலாது. அப்போ நூறுகள் பார்க்கணும், நூறுகள்லையும் கழிக்க இயலாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நேராக ஆயிரத்துக்கு போயிடணும். இப்போ இங்கே நான்கு ஆயிரங்கள் இருக்குது. இந்த நான்கு ஆயிரங்கள்லேருந்து ஒரு ஆயிரத்தை நம்ம இப்போ எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ நான்கு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தை எடுத்தோம்னா இங்கே என்ன கிடைக்கும்? மூன்று ஆயிரங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்த அந்த ஒரு ஆயிரத்தில் எத்தனை நூறு இருக்கும்? பத்து நூறுகள் இருக்கும் இல்லையா? அப்போது பத்து நூறுகள் இருக்கும். இங்கே பத்து நூறுகள் போட்டோம். ஒரு ஆயிரம் is equal to பத்து நூறுகள், அதனால் பத்து போட்டோம். இந்த பத்து நூறுகள்லேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு நூறை இங்கே கொண்டு வர போகிறோம். அப்போது இங்கே என்ன ஆயிரும்? பத்து நூறுலேருந்து ஒரு நூறு எடுத்துட்டோம்னா இங்கே ஒன்பது நூறு ஆயிரும் இல்லையா? பத்து பத்துக்கள் சேர்ந்தது ஒரு நூறு இல்லையா? அப்போ நம்ம இங்கேருந்து ஒரு நூறை எடுத்தோம் இல்லையா? அப்போ இந்த ஒரு நூறுனா பத்து பத்துக்கள்னு அர்த்தம். இப்போ இந்த பத்து பத்துக்கள்லேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒரு பத்தை மட்டும் இங்கே எடுக்க போகிறோம். அப்போது இங்கே மீதி எத்தனை பத்துக்கள் இருக்கும்? ஒன்பது பத்துக்கள் இருக்கும். இங்கேருந்து எடுத்த அந்த ஒரு பத்தை இங்கே போட்டுரும். சரியா? இப்போ ஈஸியாக நம்ம கழிக்கலாம். கழிக்கலாமா? பத்துலேருந்து நான்கு போச்சுன்னா எத்தனை? ஆறு. ஒன்பதுலேருந்து மூணு போச்சுன்னா எத்தனை? ஆறு. ஒன்பதுலேருந்து இரண்டு போனால் எத்தனை? ஏழு. மூன்றுலேருந்து ஒன்று போனால் எத்தனை? இரண்டு. அப்போ விடை எவ்வளவு? இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு. இதுதான் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற விடை.
இப்போ மூணாவது கணக்கு பார்க்கலாமா? இப்போ உங்களுக்கு இதில் நான்கு கோடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு கோடுகளை ஒரு கோடுகள் வந்து நம்ம பத்துன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போது ஒரு பத்து, இரண்டு பத்து, மூன்று பத்து, நான்கு பத்து. சரிங்களா? நான்கு பத்துக்கு நான்குன்னு போட்டுக்கலாம். இந்த புள்ளிகளுக்கு வந்து ஒன்றுகள்னு வச்சுக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ எட்டு ஒன்றுகள் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? ஒரு பத்து இருக்குது. அப்போ நாற்பத்தி எட்டையும் பத்தையும் கூட்டணும். கூட்டணும்னா எவ்வளோ வரும்? நாற்பத்தி எட்டையும் பத்தையும் கூட்டினா ஐம்பத்தி எட்டு. இந்த கணக்கு இப்படி நாற்பத்தெட்டு கூட்டல் பத்து ஐம்பத்தெட்டுன்னு போடலாம். இல்லாட்டி என்ன பண்ணலாம், இந்த நாலு கோடுகள் மாதிரி இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இங்கே ஒரு ப கோடு இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோடு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, இந்த மாதிரி விடையில எழுதலாம். பின் நம்பர்லேயும் எழுதலாம், உங்கள் கொடுத்துருக்கிற அந்த பட வடிவிலையும் விடை எழுதலாம். முந்நூற்றி எண்பத்தி ஐந்து கழித்தல் டேஷ் சமம் இரநூத்தி பதினெட்டு. இந்த இடத்துல கழிக்கப்படும் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு நல்லா தெரியும், மீதியையும் கழிக்கப்படும் எண்ணையும் நம்ம கூட்டுனோம்னா கழிக்கும் எண் கிடைக்கும். மீதியையும் கழிக்கப்படும் எண்ணையும் என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டணும்னா நம்மளுக்கு என்ன எண் கிடைக்கும்? கழிக்கும் எண் கிடைக்கும். ஆனால் இங்கே கழிக்கப்படும் எண் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்ய முடியாது? அதை கழிக்க முடியாது. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், இதை இரண்டையும் கழிக்கலாம். கழிக்கும் எண்ணையும் மீதியையும் கழிச்சு பார்க்கலாம். கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு கழிக்கப்படும் எண் கிடைக்கும். இப்போ முந்நூற்றி எண்பத்தி ஐந்து கழித்தல் இரநூத்தி பதினெட்டு கழிக்கலாமா? ஐந்துலேருந்து எட்டு போகாது இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? பத்துக்கள்லேருந்து இனமாற்றம் செய்யணும். ஒரு பத்தை எடுத்தோம்னா ஏழு பத்தாயிரம். எடுத்த ஒரு பத்து இந்த ஒன்றுகளோட சேர்றப்ப பதினைந்தாயிரம். இப்போ பதினைந்து கழித்தல் எட்டு ஏழு, ஏழு கழித்தல் ஒன்று ஆறு, மூன்று கழித்தல் இரண்டு ஒன்று. அப்போ விடை என்னது? நூற்றி அறுபத்தி ஏழு. இப்போ இந்த கணக்குக்கு முந்நூற்றி எண்பத்தி ஐந்து கழித்தல் டேஷ் ஈக்குவல் டு இரநூத்தி பதினெட்டுன்னு இருக்க கழித்தலுக்கு விடை என்னது? ஆன்சரு நூற்றி அறுபத்தி ஏழு. இரண்டாவது கணக்கு பாருங்க. பொறுத்துகளை ஒரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் கணக்கு, மோகன் ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு கார் பொம்மைகளை வைத்துள்ளான். இதில் நூத்தி பதினொன்று பொம்மைகளை உடைத்து விட்டான். இப்போது மோகனிடம் மீதம் எத்தனை பொம்மைகள் உள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப என்னது மீதம் கொடுத்தாலே இது என்னது? கழித்தல் கணக்கு. அவன்கிட்ட இருந்த பொம்மைகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆயிரத்தி முப்பத்தி இரண்டு. உடைத்த பொம்மைகளின் எண்ணிக்கை எத்தனை? நூத்தி பதினொன்னு. அப்ப கழிச்சோம்னா இரண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்று, மூன்றுல ஒன்று போச்சுன்னா இரண்டு, பூஜ்ஜியத்தில் ஒன்று போகாது இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இனமாற்றி கழிக்கணும். இங்கே பூஜ்ஜியம் ஆயிரம், இங்கே பத்து, பத்தில் ஒன்று போச்சுன்னா ஒன்பது. அப்போ மீதம் அவனிடம் உள்ள பொம்மைகள் எண்ணிக்கை எவ்வளவு? தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று எங்கனக்குள்ள வருதுன்னு பாருங்கள். கடைசி இருக்குது. உங்கள் புத்தகத்தில் விடை தவறாக இருக்குது, அது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி மாற்றிக்கோங்க. இங்கே வந்து பொறுத்துக்க கணக்குனால நம்ம வகையெல்லாம் எழுத தேவையில்லை. இரண்டாவது கணக்கு, சரணிடம் இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு சிவப்பு, பச்சை, வெள்ளை பளிங்கு கற்கள் உள்ளன. இதில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று சிவப்பு பளிங்கு கற்கள் மற்றும் எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு வெள்ளை பளிங்கு கற்கள் ஆகும். பச்சை பளிங்கு கற்கள் எத்தனை இருக்கும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரண் கிட்ட இருக்கிற மொத்த பளிங்கு கற்கள் எத்தனை? இரண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு மொத்தம் வச்சிருக்கான். இதுல சிவப்பு எவ்வளவு? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று. வெள்ளை எவ்வளவு? எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. பச்சை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்? இதை ரெண்டையும் கூட்டிக்கலாம். ஏழு மூன்று பத்து, மீதி ஒன்று, மூன்று மூன்று நான்கு, நான்கு ஐந்தும் ஒன்பது, எட்டு மூணு பதினொன்று, மீதி ஒன்று, இரண்டு, ஒன்று ஒன்றும் இரண்டு. சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு இது வச்சுருக்கான். இது என்னது? ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து என்ன கலரு? ரெட் கலர் இல்லையா? செகண்ட் உள்ளது வந்து என்னது? ஒயிட் கலர், வெள்ளை கலர். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. க்ரீன் மட்டும் எவ்வளோன்னு கேட்டிருக்கனால ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறை கழிக்கணும். சரிங்களா? கழிக்கலாமா? எட்டில் பூஜ்ஜியம் போச்சுன்னா எட்டு, பத் இங்கே ஏழில் ஒன்பது போகாது. அப்போ என்ன செய்யணும்? நூறுகள்லேருந்து ஒன்று என்ன பண்ணுவோம்? இனமாற்றம் செய்யணும். அப்போ ஒன்றாயிரம் சேர்த்தப்போ இங்கே வந்து பதினேழாயிரம். பதினேழோட ஒன்பது போனால் பதினேழுலேருந்து ஒன்பது போச்சுன்னா எட்டு, ஒன்றுலேருந்து ஒன்று போனால் பூஜ்ஜியம், இரண்டுலேருந்து இரண்டு போனால் பூஜ்ஜியம். அப்போ எத்தனை வந்துச்சு? எண்பத்தி எட்டு. எண்பத்தி எட்டுங்கிறது எங்கே இருக்குன்னு பாருங்கள், போட்டுக்கணும். மூன்றாவது கணக்கு பாருங்க. டேஷ் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து கூட்டல் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஈக்குவல் டு எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. டேஷ் கொடுத்துருக்குறாங்க. டேஷ் கொடுத்து ஒரு எண் கூட்டல் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு is equal to எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இது இரண்டு எண்ணையும் எழுதியிருக்கோம். என்ன செயல் செய்ய சொல்லியிருக்காங்க? கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கூட்டலாமா? வழக்கம் போல் கூட்டலாம். ஐந்து மாறும் பதினொன்று, பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, ஒன்று நான்கும் ஐந்து, ஐந்தும் எட்டும் பதிமூணு, பதிமூணுக்கு மூணு, மீதி ஒன்று.
ஒன்று மூன்று நான்கு, நான்கும் நான்கும் எட்டு. இப்போ இதுவும் சரியாக போச்சு. இந்த எல்லாமே சரியாக போச்சு. அப்போ இங்கே எந்த எண் போட்டால் இங்கே எட்டு வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆறோட எதை கூட்டினா எட்டு வரும்? ஆ வெரி குட். ஆறோட இரண்டை கூட்டினா எட்டு வரும். அப்போ இந்த இடத்துல விடை என்னது? இரண்டு. அப்போ உங்களுக்கு இது எங்கே விடை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அஞ்சாவது ஆப்ஷனில் உங்களுக்கு இரண்டுன்னு விடை கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே வந்து நம்ம என்ன போட்டுக்கணும்? மூன்று அப்படின்னு போட்டுக்கணும். இப்போ நான்காவது கணக்கு கவனிங்க. நான்காவது கணக்கில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு கழித்தல் நான்கு பூஜ்ஜியம் டேஷ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன எண் தரல. அப்புறம் ஒன்றுகளில் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. கழிச்சோம்னா விடை என்ன வருதா? ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று. இந்த டீச்சர் வந்து இப்படி எழுதியிருக்கிறேன். ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு நாலாயிரம், இந்த இடத்துல என்னன்னு தெரில, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மீதியையும் கழிக்கப்படும் எண்ணையும் நம்ம என்ன செஞ்சால் கழிக்கும் எண் கிடைக்கும்? கூட்டினோம்னா. இது ரெண்டையும் கூட்டினோம்னா கழிக்கும் எண் கிடைக்கும். அப்போ இதை கூட்டலாமா? மூன்றும் பூஜ்ஜியமும் மூன்று. இங்கே எட்டு இருக்குது, ஆனால் இங்கே என்ன இருக்குது? இரண்டு இருக்குது. அப்போ எட்டோட எதை கூட்டினா இரண்டு வரும் பாருங்கள். எட்டுக்கு அப்புறமேட்டு ரெண்டு வர வரைக்கும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போ என்ன வருது? நான்கு வருது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன போடணும்? நான்கு போட்டோம்னா சரியாக வருதான் பார்க்கலாம். எட்டு நான் எட்டு நான்கு பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஒன்றும் ஒன்றும் இரண்டு வந்துருச்சு, சரியாக போச்சு. இரண்டும் நான்கும் ஆறு, சரியாக போச்சு. அப்போ இந்த இடத்துல விடை என்னது? நான்கு அப்படிங்கிறதா விடை. சரிங்களா? இப்போ இந்த நான்குங்கிற ஆப்ஷன் எங்கே இருக்குது பாருங்க. இரண்டாவது இருக்கிற ஆப்ஷனில் இருக்குது. அப்போ அங்கே நம்ம என்ன நம்பர் போடணும்? நான்கு அப்படின்னு போடணும். ஐந்தாம் கண ஐந்தாவது கணக்கில் பாருங்கள், ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்து கட்டம் கொடுத்துருக்காங்க. அதை ஃபுல்லாத்தையும் நம்ம எண்ணுனோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? நூறு அப்படின்னு வரும். ஆனால் விடையில் வந்து ஆப்ஷனில் நூறு அப்படிங்கிறது இல்லை. அப்போ நூற்றி மூணு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் அந்த நூற்றி மூணு அப்படிங்கிறத வந்து நூறாக மாற்றிக்கோங்க. அந்த மூணை எடுத்துகிட்டு நூறுன்னு மாற்றிக்கோங்க. மாற்றிங்கன்னா அதுதான் இந்த கேள்விக்கு விடை. அப்போ எங் மூணாவதுக்கு வந்து என்ன வரும்? மூணாவதுல இருக்கிற அந்த நூறு அப்படிங்கிறது தான் அஞ்சாவது கணக்குக்கு ஆப்ஷன். ஓகேவா? அடுத்து மூன்றாவது கணக்கு கவனிங்க. ஒரு வகை கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு ஐந்து சின்ன கணக்கு கேள்வி கேட்டுருக்குறாங்க. வாசிக்கிற கணக்கு கவனிங்க. ஒரு கிராமத்தில் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று பேர் வாழ்ந்து வந்தாங்க. அந்த கிராமத்துலேருந்து ரெண்டு வேட்பாளர்கள் போகிறாங்க. ரெண்டு வேட்பாளர், சரிங்களா? ஒருத்தர் பேர் வந்து பரத், இன்னொருத்தர் பேர் வந்து சுரேஷ், சரிங்களா?
ஆகியோர் போட்டியிட்டனர். இதில் பரத் அவர்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் திரு சுரேஷ் அவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே கொஞ்சம் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கேள்வியை பார்க்கலாமா? இந்த தேர்தலில் கிடைக்கப்பெற்ற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்த வாக்குகள்னா என்ன செய்யணும்? பரத்துக்கு வந்ததையும் சுரேஷ்க்கு வந்ததையும் நம்ம என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டலாமா? மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட்டல் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து, ஒன்பது அஞ்சும் பதினான்கு, மீதி ஒன்று, ஒன்பது ஒன்று பத்து, பத்தும் எட்டும் பதினெட்டு, மீதி ஒன்று, ஒன்றும் எட்டும் ஒன்பது, ஒன்பதும் அஞ்சும் பதினான்கு, மீதி ஒன்று, ஒன்று மூன்றும் நான்கு, நான்கும் ஒன்றும் ஐந்து. அப்போ மொத்த வாக்குகள் எவ்வளவு? ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு. இதுதான் முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி பாருங்க. யார் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்? அவர் எத்தனை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்னு கேட்டிருக்காங்க. யார் வெற்றி பெற்றா பாருங்க, உங்க பார்த்தாலே தெரியும். அதிகமாக யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். அப்ப இது யார் வின்னர்? பரத் தான் வின்னர். எவ்வளவு வாங்கியிருக்கிறாரு? மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பரத் தான் வின்னர். எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்கனால பரத்தோட ஓட்டு எண்ணிக்கையை மே மேலையும் சுரேஷோட ஓட்டு எண்ணிக்கையை கீழே எழுதியிருக்கிறோம். சரியா? வித்தியாசம்னால என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கலாமா? ஒன்பதுல ஐந்து போச்சுன்னா நான்கு, ஒன்பதுல எட்டு போச்சுன்னா ஒன்று, எட்டுல ஐந்து போச்சுன்னா மூன்று, மூன்றுல ஒன்று போச்சுன்னா இரண்டு. இப்போ எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாரு? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினான்கு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்த தேர்தலில் எத்தனை பேர் தங்கள் வாக்கினை அளிக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த ஓட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்று. பரத்துக்கும் சுரேஷுக்கும் விழுந்த ஓட்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? ஐயாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நான்கு. இப்போ மொத்த ஓட்டுகள்லேருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் விழுந்த ஓட்டுகளின் எண்ணிக்கை கழிச்சோம்னா மீதி எத்தனை ஓட்டு இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து என்னது ஓட்டு போடலை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ கழிக்கலாமா? மூன்றுலேருந்து நான்கு போகாது. அப்போ இனம் மாற்றி நம்ம கழிக்கணும். இப்போ இங்கே ஆறு வந்துடும். இங்கே என்ன வந்து பதிமூன்று, பதிமூன்று நான்கு போச்சுன்னா ஒன்பது, ஆறில் எட்டு போகாது. இப்போ இங்கேயும் இனம் மாற்றணும். நான்கு, இங்கே வந்து என்னது பத்து மாறும் பதினாறு, பதினாறில் எட்டு போச்சுன்னா எட்டு, நான்குல நான்கு போச்சுன்னா பூஜ்ஜியம், எட்டில் ஐந்து போச்சுன்னா மூன்று. அப்போ எத்தனை பேர் ஓட்டையே அளிக்காதவங்க? மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர். மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து ஓட்டு அளிக்கவில்லை.
நான்காவது ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த தேர்தலில் எத்தனை வேட்பாளர் போட்டியிட்டனன்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் போட்டியிட்டாங்க? பரத்தும் சுரேஷும் தான். அப்ப எத்தனை வேட்பாளர்? ரெண்டு வேட்பாளர் மட்டும்தான். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் பெற்ற வாக்குகள் எத்தனை அப்படின்னு இருக்காங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் யாரு? பரத். அவர் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு? மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்ப இந்த கேள்விக்கான விடை என்னது? மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் இந்த கேள்விக்கான விடை. அடுத்த பணித்தாளில் சந்திப்போம் குழந்தைகளா. நன்றி.